சென்னை சோமசுந்தரம் லைன் பகுதியில் திமுக நிர்வாகிகள், முன்கள பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சமத்துவ பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, மாநகராட்சி மேயர் பிரியா பங்கேற்று பொங்கல் தொகுப்புகளை வழங்கினர். வருடத்தின் 365 நாளும் மக்களுக்கு என்ன நலத்திட்டம் செய்யலாம் என மக்கள் பணியில் இருக்கும் அமைச்சர் என்னை மகளாக நினைத்து எனது அரசியல் பணிகளை ஊக்குவித்து வருவதாக நெகிழ்ந்தார். இனிய தமிழ் புத்தாண்டோடு சேர்த்து பொங்கல் திருநாளை கொண்டாட உத்தரவிட்ட கலைஞர் உத்தரவுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் ஆணைப்படி தமிழகம் முழுவதும் பொங்கல் திருநாளை கொண்டாடாத பகுதிகளை இல்லை என்ற வகையில் கொண்டாடப்படுகிறது. ஏதாவது ஒரு வகையில் பொங்கல் திருநாளை தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மண்டல உறுப்பினர்கள் என அனைவரும் பொங்கல் பண்டிகை விழாக்களை நடத்தி வருகின்றனர் என்றால் அதை திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்க முடியும். எல்லா நிலையிலும் அடுத்த கால் நூற்றாண்டுக்கு இந்த இயக்கத்தை கடத்த வேண்டிய பொறுப்பு தமிழகத்திற்கு உண்டு. அந்நிய ஏகாதிபத்திய காலத்தில் எப்படி வெள்ளையர்கள் ஆட்களை நினைத்தார்களோ அதுபோல் காவி கூட்டம் நம்மை அடிமைப்படுத்த முயற்சிக்கின்றது. அந்த கூட்டத்தை முறியடிக்க இன்னும் ஒரு கால் நூற்றாண்டு நாம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. அந்த பயணத்தில் இது போன்ற அடுத்த இளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எங்களை போன்றவர்களுக்கு உண்டு. நிச்சயமாக என் உயிர் உள்ளவரை மேயர் பிரியா அவர்களை மகளாக தான் பாவிப்பேன். அன்புக்குரிய என் ஆருயிர் மகள் பிரியா அவர்களை மேன்மேலும் இது போன்ற நிகழ்வுகளை செய்ய உறுதுணையாக இருப்போம். தமிழக முதல்வர் என்று பெற்றுள்ள நம்பிக்கை 200 என்று இருந்ததை 234 நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் நடைபோட்டுக் கொண்டுள்ளது. எழுச்சியோடு முழுமையாக மக்களோடு நிற்கும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அஞ்சுவதற்கு யார் ஒன்றும் இல்லை, இனி அஞ்ச தேவையில்லை என்பதற்கு ஏற்ப எதற்காகவும் அஞ்ச மாட்டோம், எதற்கும் தலை குனிய மாட்டோம். நேர்கொண்ட பார்வையோடு தமிழக முதலமைச்சர் இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்வார்கள் என்றும் இந்த பொங்கல் விழாவில் சூளுரைக்கிறேன் என கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.